أخيا ورتل القرآن، اصدح بصوتك أسمع الأكوان، اقرأ كلام الله داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
كم من فؤاد كالحجارة قسوة.
بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. படைத்தவனை புகழ்ந்தவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அருள் நிறைந்த இரவுகளில் அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ரமலானை குறித்த விஷயங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கு நாம் இதயத்தால் நோக்கக்கூடிய நோன்பு. அதாவது நோன்பு என்பது நாம் நினைப்பதைப் போல வெறும் வயிற்றை காயப்படுவது அல்ல. அதனால்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் பொய் பேசுவதையும் தீமையான நடவடிக்கை செய்வதையும் விட்டுவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதாலும் தாகித்திருப்பதும் அல்லாஹ்வுக்கு எந்தவித தேவையும் இல்லை என்று சொன்னார்கள். அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கடமையை செய்வதாக இருந்தாலும் உடலில் உள்ள அனைத்து பாகங்களுக்கும் இதில் பங்கிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இதயம், உள்ளம் நேர்வழி பெறுவது என்பது எல்லா விதமான நேர்வழிகளுக்கும் அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் செய்யக்கூடிய எல்லா காரியத்திற்கும் அடிப்படையே என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும், அவனுடைய உள்ளம் இஹ்லாஸாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதனுடைய உடம்பில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, மனிதனுடைய உடம்பில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அந்த சதை துண்டு சரியாக இருந்தால் அவனுடைய உடல் முழுவதும் சரியாக இருக்கும். அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் மனிதனுடைய உடல் முழுவதும் கெட்டுவிடும் என்று சொல்லிவிட்டு, அந்த சதை துண்டு எது தெரியுமா என்று கேட்டுவிட்டு மூன்று முறை உள்ளத்தை நோக்கி இதயம் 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 என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அப்ப மருத்துவ ரீதியாக பார்த்தால் கூட உடம்பில் உள்ள மற்ற பாகங்கள் பிரச்சனைனா கூட சமாளிச்சுக்கலாம். இதயத்துல பிரச்சனை அப்படின்னா மனிதனுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். அது பிசிக்கலா மட்டுமே பார்க்கிறோம். ஆன்மீக ரீதியாக கூட உடம்பில் இந்த இதயத்தை எந்த அளவுக்கு தூய்மையாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் மனிதன் இந்த உலகத்தில் வெற்றி பெற முடியும், மறு உலகத்தில் வெற்றி பெற முடியும்.
ஆனால் ஒரு மனிதன் வெளிப்பார்வைக்கு 5 வேளை தொழுவான், நோன்பு வைப்பான், ஜக்காத் கொடுப்பான், ஹஜ்ஜு செய்வான். ஆனால் உள்ளம் சுத்தம் இல்லாமல் இருந்தால், உள்ளத்தில் தூய்மை இல்லைன்னா, உள்ளத்தில் அல்லாஹ்வுக்காக செய்யணுங்கிற எண்ணம் இல்லாமல் மற்றவர்கள் காட்டுவதற்காக செய்யக்கூடிய தன்மை இருந்தால் அது அந்த மனிதனுடைய அழிவுக்கு அடிப்படை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதனால்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும்போது இன்ன ஃபீ தாலிக லதிக்ர லிமன் கான லஹு கல்பு அவ் அல்க ஸமஅ வஹுவ ஷஹீத். எவருக்கு நாம் தூய்மையான இதயத்தை கொடுத்தோமோ நிச்சயமாக அவர்கள் நம்முடைய வசனங்களை சிந்தித்து பார்ப்பார்கள். யாருக்கு தூய்மையான உள்ளம் இருக்குதோ அவங்க தான் அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதப்படும் போது அதிலிருந்து படிப்பினை பெறுவார்கள். தூய்மையான இதயம் இல்லை அப்படின்னா ஒரு அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்டாலும் அதிலிருந்து என்ன பண்ண மாட்டாங்க, எந்த விதமான படிப்பினைகளும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அந்த மாதிரி மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதயத்தில் இரண்டு இதயம் இருக்கிறது. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இதயம் உயிர் துடிப்புள்ள இதயமாகும், அல்லாஹ்வை நினைவு கூறாத இதயம் இறந்து போன இதயமாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வோ அப்படி இறந்து போன இறை நம்பிக்கை இல்லாத மனிதர்களுடைய இதயங்களை பற்றி குர்ஆனிலே சொல்லும் போது அவர்களுடைய இதயத்தில் நோய் இருக்கிறது, அந்த நோயை நாம் அதிகப்படுத்துகிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றோம். இப்ப யாருடைய உள்ளத்துல நோய் இருக்கிறதோ அவங்க அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொன்னாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால்தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, இவர்கள் குர்ஆனை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இவர்களுடைய உள்ளங்கள் என்ன பூட்டுகள் போடப்பட்டிருக்கிறனவா? அப்ப அவங்களும் மற்ற மனிதர்கள் மாதிரி குர்ஆனை படிக்கிறாங்க, குர்ஆனை வாசிக்கிறாங்க. ஆனால் குர்ஆன் அவர் உள்ளத்துக்குள்ள என்ன பண்ணல, போகல. அப்ப மனிதர்களுடைய இதயங்கள் எப்போது நோய்வாய்ப்படுகிறதோ, எப்போது அது மூடப்பட்டு விடுகிறதோ, அப்போது அவர்களால் இதயம் வெளிப்பார்வைக்கு இருந்தாலும் இஸ்லாமிய பார்வையில இறந்து போன மனிதர்களுக்கு சமமானவர்கள். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம முஸ்லீம்களாக நாம் என்ன நினைவுல வச்சுக்கணும்னா, நான் இன்னைக்கு சரியா தானே இருக்கிறேன், நான் 5 வேளை தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், அதனால நான் சரியா தான் இருப்பேங்கிற இருமாப்பு நமக்கு வந்து விடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்டாங்க. என்ன துவா கேட்டாங்க? உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை கடைசி வரைக்கும் இந்த மார்க்கத்துல இஸ்திகாமத்தாக்கி வைப்பாயாக. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஹபீப் அவங்கள பயந்துருக்கிறாங்க, நம்மளுடைய உள்ளங்கள் மாறிடக்கூடாது. இப்ப நாம ஒண்ணுமே கிடையாது, நாம எப்பொழுதும் அமல் செய்யணும். நம்முடைய அமல்களை வைத்து மட்டும் நம்ம சொர்க்கம் போயிடவே முடியாது. அல்லாஹ்வோட அருளை வைத்து தான் சொர்க்கம் செல்ல முடியும். நாம் இன்னைக்கு இஸ்லாத்தை ஃபாலோ பண்றோம்னா அது அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்து இருக்கின்றான். அப்ப அல்லாஹ் கடைசி வரைக்கும் இந்த மார்க்கத்தில் இஸ்திகாமத்தாக நாம் வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்டிருக்கிறார்கள். நாமும் என்ன பண்ண, துவா கேட்கணும். அப்ப இதயம் நோன்பு வைப்பதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். மற்றவங்களை பற்றி தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள், அசுத்தமான எண்ணங்கள், மற்றவங்களை பற்றிய பாவச் செயல்களை நினைவு கூறுவது, மற்றவர்கள் மீது பொறாமை கொள்வது, பெருமை கொள்வது, இது எல்லாமே இதயத்துடைய நோய். இதெல்லாம் எந்த டாக்டர்கிட்டையும் சிகிச்சைலாம் நம்ம பெற முடியாது. இந்த நோய்களுக்கெல்லாம் குர்ஆனை ஓதுவதும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதும் மரணத்தை நினைவு கூறுவதும் தான் இதற்கான சரியான தீர்வாக இருக்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாருடைய உள்ளங்கள் பிரகாசமாக இருக்கிறதோ, யாருடைய உள்ளங்கள் குர்ஆனிய டச்சோடு இருக்கிறதோ, குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படும் போது அவங்களுடைய ஈமான் அதிகரிக்கும். யாருடைய உள்ளம் தூய்மையா இல்லையோ அவங்களோட தீய பண்புகள் இருக்கும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் ஹதீஸ் குதிசில, பெருமை என்னுடைய மேலாடை, கண்ணியம் என்னுடைய கீழாடை. அந்த இரண்டில் ஒன்றை யார் பறிக்க முனைந்தாலும் அவர்களுக்கு எதிராக நான் போர் தொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்தை பெருமைக்குரியவன் அல்லாஹ் ஒருத்தவன் தான், கண்ணியத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருத்தவன் தான். நம்மை கொண்டு அல்லாஹ் சில காரியங்களை செய்கிறான் என்றால் அது அல்லாஹ்வுடைய அருள், நம்மால் ஆகக்கூடிய எதுவும் இல்லை என்ற பணிவு ஒரு மூமினுக்கு வந்தால் அல்லாஹ் அவனை புகழில் உச்சியில் உயர்த்துவான். ஆனா அதே சமயத்தில் என்னால் தான் எல்லாம் நடக்கிறது என்ற பெருமையும் இருமாப்பும் ஒரு மனிதனுக்கு வந்தால் அவன் எப்படிப்பட்ட மனிதனாக வேணா இருக்கலாம். அல்லாஹ் நினைச்ச ஒரு நொடியில் என்ன பண்ணுவான், அவனை கீழே இறக்கி விடுவான். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு துவா கேட்டாங்க. அந்த துவா நம்ம எல்லாரும் கேட்கணும். என்ன துவானா, இறைவா மற்றவர்களுடைய பார்வையில் என்னை பெரியவனாகவும் என்னுடைய பார்வையில் என்னை சிறியவனாகவும் ஆக்குவாயாக. நாம நம்மளை ரொம்ப கம்மியா நினைச்சுக்கணும், நாம நம்மளை ரொம்ப பணிவா நினைச்சுட்டா அல்லாஹ் மற்றவங்களோட பார்வையில் என்ன பண்ணுவான், நம்மளை உயர்ந்தவனாக காட்டுவான். அப்ப அந்த மாதிரி நம்முடைய உள்ளத்தை பொறாமையிலிருந்து, கோபத்திலிருந்து, வெறுப்பிலிருந்து, அடுத்தவங்க மேல தேவையில்லாத காழ்ப்புணர்ச்சி கொள்வதிலிருந்து நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்தால் நம்முடைய இதயம் உண்மையான நோன்பிருப்பதற்கு சமமாகும். இறுதியாக ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே உட்கார்ந்திருக்கும் போது ஒரு மனிதர் அவங்களை கடந்து போறார். அந்த மனிதர் ரொம்ப பெரிய சஹாபியோ, ரொம்ப பிரபலமான சஹாபியோ, ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆளெல்லாம் கிடையாது. சாதாரண ஒரு சஹாபி கடந்து போறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்துக்குரியவரை யாராவது பார்க்க வேண்டும் என்றால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக 3 முறை சொல்றாங்க. சொர்க்கத்துக்குரியவரை பார்க்க வேண்டும் என்றால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். அதை கேட்டவுடனே ஒரு சஹாபிக்கு ஆச்சரியம், சொர்க்கத்துக்குரிய ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா முடிஞ்சிச்சு. இப்ப அந்த அளவுக்கு என்ன அமல் செஞ்சிருக்காரு, அதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பின்னாடியே போறார். அவர் வீட்டில் போய் தங்கிக் கொள்வதற்கு அனுமதி கேட்கிறார். அவர் வீட்டில் தங்கிக்கிறார், பார்க்கிறார். ஒரு எல்லாரும் தொழுகிற மாதிரி தான் தொழுகிறாரு, எல்லாரும் செய்யற மாதிரி தான் செய்யறாரு, பெருசா ஒன்றும் செய்யல. 3 நாள் அவங்க என்னென்னமோ பார்த்தாரு, எதுவும் பெருசா செய்யல. மூணாவது நாள் கேட்டார், என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, ரசூலுல்லாஹ் உங்களை பத்தி இப்படி சொன்னாங்க, அப்படி என்ன ஒரு நல்ல விஷயம் இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன். நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், அடுத்தவன்ட்ட என்ன காசு வச்சிருக்கான், அடுத்தவன் என்ன சொத்து வச்சிருக்கான், அதுக்காக போவோம். ஆனா இவரு போனது அல்லாஹ்விடத்துல ஏன் அப்படி சொன்னாங்களோ அப்படி ஒரு என்ன இருக்கு. அப்ப அந்த மனிதன் சொல்றாரு, நான் இரவில் தூங்கும் போதும் ஒவ்வொரு தினமும் தூங்க போவதற்கு முன்னால் என்னோட உள்ளத்தில் யார் மீதும் பொறாமை இருக்காது. அல்லாஹ் அவங்களுக்கு எப்படி கொடுத்துட்டானே, இவங்களுக்கு எப்படி கொடுத்துட்டானே, எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு அல்லாஹ்வோட குறைத்து மதிப்பிட மாட்டேன். யாருமே வெறுப்பு இருக்காது. யாரிடமாவது நான் சண்டை போட்டிருந்தால் அவர்களிடத்தில் சென்று சமாதானமாகிக் கொள்வேன். யாரை பற்றியும் எதுவும் தவறாக நினைக்காமல் இறைவன் கொடுத்ததை போதுமாக்கி கொண்டதால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன் என்பதாக அந்த சஹாபி சொன்னார். இப்ப இதுதான் உண்மை. நாம் இந்த உலகத்துல ஒவ்வொரு தினம் தூங்க போவதற்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தை சிந்திச்சு பார்க்கணும். யாரை பற்றியும் தப்பான, குரோதமான, அசிங்கமான, கேவலமான சிந்தனைகள் இல்லாமல் நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நோன்புகள் முழுமையாக இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பாக இருக்கும். அப்படிப்பட்ட நோன்பாளிகளாக மாறி மறுமையில ரையான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக என்று கூறியவனாக இதை நிறைவு செய்கிறேன்.